பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். கோழி குவிர்ச்சா சிறப்பு. அதிகாலை மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு ஜம்முன்னு குளிச்சுட்டு உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மகிழ்ச்சி. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, புனித வெள்ளி. ஒவ்வொரு வெள்ளியுமே நமக்கு புனித வெள்ளி தான். வெள்ளிக்கிழமை வேலவனுடைய வாகனம் குவிர்ச்சு சிறப்பு. தூக்கத்தை விட தொழுகையே மேலானது. எல்லாருமே எந்திரிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சரியாக மணி மூணு பத்து. அப்போ நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஜம்முன்னு சிறப்பாக இருந்தால் அவ்வளோ ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, அற்புதமாக, மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய நாள் பூமியில் வாழ்கிறதுக்கு நமக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான். ரொம்ப சந்தோஷமாக எந்திரிங்க. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அருமையாக நட்சத்திரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த காட்சியை நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா மேகங்கள், அடைமழை, மேகமூட்டங்கள் இருந்தது. இன்றைக்கெல்லாம் மேகங்கள்லாம் விலகி கிளியராக இருக்குது. நல்ல ஸ்டார்ஸ், நல்ல நட்சத்திரங்களை பார்க்கணுன்னா நீங்கள் இருளை சந்தித்து தான் ஆக வேண்டும் அப்படின்வாங்க. நீங்கள் இருளை சந்திச்சிங்கன்னா நல்ல நட்சத்திரங்களை பார்க்கலாம், நிலாவை பார்க்கலாம். அப்போ ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிறணும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எல்லாருக்கும் வெற்றியை தேடித்தரட்டும். ரொம்ப அருமையான நாள், உற்சாகமான நாள். இயற்கையோடு இணைந்திருங்கள். இப்படி ஆள் அரவமற்ற சாலைகளில் நம்ம மட்டும் பயணிப்பது ஒரு மிக சிறப்பான விஷயமாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கள். மூணே கால், நாலே கால், அஞ்சே கால், ஆறே கால், இன்னும் விடியறதுக்கு மூணு மணி நேரம் இருக்குது. மூணு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளோ விஷயம் பண்ணலாம். ஆஹா, நமக்கு எவ்வளோ நேரம் இருக்குது. காலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. காலம்தான் கடவுள் அப்படிங்கிறாங்க. இந்த காலத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். இந்த பிரபஞ்ச நேரத்தில் எல்லாரும் முழிச்சு வாழ்க்கையில் சிறப்பாக இருங்க. ஏன்னா டிராஃபிக் இல்லாத டைம், நம்ம நம்ம வேலைகளை ரொம்ப சிறப்பாக பார்க்கலாம். அதுதான் இதில் உள்ள அதிசயம், அற்புதம். வேறு ஒன்றும் இதில் மந்திரம்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் நமக்கான வேலைகளை நம்ம திட்டமிடலாம். இன்றைய நாள் அற்புதமான நாளாக அமையட்டும். சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன். இன்றைய நடைபயிற்சி துவங்கலாம். நன்றி. சிறப்பு.